வணக்கம். மகர ராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025. மகர ராசியான உங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற 17ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது மகர ராசியான உங்களுக்கு மகத்தான வெற்றிகளை தர வேண்டிய ஸ்தானத்தில் அமரப்போகிறார் என்பதுதான் அர்த்தம். சனி பகவானுக்கு பல வகையிலும் நன்மைகளை தருகின்ற ஸ்தானம் என்றால் ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11. இந்த இடங்களில் அமரும்போது நன்மைகளை செய்வார். சாதாரணமாக நன்மைகளை செய்கிறாருன்னு சொல்லிட்டாவே மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மன நிறைவும் நிம்மதியும் இருக்காது. ஏன்னா விழுந்த அடியில் எந்திரிக்க முடியுமா, வாழ முடியுமா, வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரம் கிடைக்குமா, கஷ்டங்கள் தீருமா, நஷ்டங்கள் லாபங்களாக மாறுமா என்ற நூற்றுக்கணக்கான கேள்விகளை மனதில் வைத்துக்கொண்டு கடவுள் இருக்காருங்க, ஆனால் மகர ராசியான எங்களை மட்டும் கடவுள் இருந்தும் இதயத்தை கல்லாக மாற்றிக்கிட்டு அமைதியாக இருக்கிறார் என்கின்ற கேள்வி இருக்கும். பதிலும் உங்களிடத்திலிருந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கலை. ஏழரை சனி என்று சொல்கிறத விட ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்றது தான் எனக்கு தெரிஞ்சது. சனி பகவான் ஏழரை சனியாக வந்தால் உங்கள் வாழ்க்கையை கெடுக்கலை, நஷ்டத்தை கொடுக்கலை, துன்பத்தை தராமல் இன்பமோ சந்தோஷமோ லாபமோ இருந்தால் வாழ்க்கை என்கின்ற அனுபவ பாடத்தை எப்பொழுது நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும்?
எல்லா உறவும் நல்ல உறவு, எல்லா நட்பும் நல்ல நட்பு. எந்த உறவாக இருந்தாலும் அதை சொந்த உறவாக நினைத்து ஏமாந்த ராசி தான் மகர ராசி. இந்த மகர ராசியான நீங்கள் பாசம் வைப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். ஆனால் பழிகளை சொல்லுவதிலும் உங்களுக்கு நிகர் நீங்களாகத்தான் இருப்பீங்க. எந்த வீட்டில் எந்த விதமான விஷயமோ, சந்தோஷமான நிகழ்ச்சியோ, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதலாளாக இருப்பீங்க, நன்மைகளை செய்வீங்க. ஒளிவு மறைவு என்பது உங்களிடத்தில் அவ்வளவாக இருக்காது. சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற விஷயத்தை கூட சொல்லிட்டு அதனால் வரக்கூடிய சங்கடங்களை அனுபவிப்பது தான் இந்த மகர ராசி. சரி, நடந்தது நடந்தவைகளாகவே இருக்கட்டும். நடக்க போகிறத மட்டும் நச்சுன்னு நாலு வார்த்தையில் சொல்லிட்டு பதிவை முடிச்சிடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று ராசிக்கு மூன்றில் அமருகிறார். ராசிக்கு மூன்றில் சனி பகவான் அமருகின்ற காலம் என்பது இழந்த தைரியம், இழந்த தன்னம்பிக்கை, இழந்த பொருள், இழந்த செல்வாக்கு, இழந்த உங்களுடைய வாழ்க்கையின் தரம் அனைத்தையுமே பெறக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது, வருகிறது, பெறலாம், நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஆனால் கடந்த ஆண்டுகளில் நடந்த அவமானங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, துன்பங்களாக இருந்தாலும் சரி, அதை மனதில் மறக்க முடியாத அளவிற்கு கஷ்டங்களாக இருந்திருந்தால் அதை நினைவுபடுத்துகின்ற வகையில் அவ்வப்போது சில சிக்கல்கள் வரும். ஏன்னா சாதாரணமாக கஷ்டத்தை மட்டும் அனுபவித்திருந்தால் எதை வந்துச்சு போச்சுன்னு சொல்லலாம். ஏழரை சனியில் உடல் சுகத்தை இழந்தவர்கள் எத்தனையோ பேரோ, பணத்தை இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம், சொத்தை இழந்தவங்க, உறவை இழந்தவங்க, உறவுகளால் கஷ்டங்களை அனுபவித்தவங்க. இது அனைத்து பாடத்தையும் உங்களால் எந்த வகுப்பறையில் அமர்ந்து கற்றுக்கொண்டாலும் கற்றுத்தர மாட்டார்கள். சனி பகவான் கற்றுக் கொடுத்தார். எந்த உறவெல்லாம் உனக்கு சொந்த உறவு, நிலையான உறவு என்று நினைத்து இத்தனை ஆண்டு காலமாக ஏமாற்றங்களை சந்தித்து வந்தாயோ அந்த உறவுகளெல்லாம் உண்மையான உறவு இல்லை என்பதை உங்களுக்கு நிரூபித்து காட்டியது சனி பகவான்.
எந்தெந்த நட்பெல்லாம் இந்த நட்பு தான் நமக்கு கடைசி வரைக்கும் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் கனவு கண்ட உங்களுக்கு இந்த உறவால் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறதா என்பதை உணர்த்தியது சனி பகவான். காசு பணம் இருக்கும்போது தன்னை காப்பாற்றி கொள்ளாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ததால் எவ்வளவு உபத்திரவங்கள் வரும் சொல்கிறத நிரூபித்து காட்டியது சனி பகவான். காசு பணத்தை தண்ணீராக கரைத்துவிட்டு கடனாளிகளாக மாறும்போது ஏற்கனவே வந்ததை வச்சு படைச்சிருக்கணும். இன்றைக்கி பார்த்தியா கடனாளிகளாக மாறி கை கட்டி நிற்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் வந்திருக்கின்றத உணர்த்தியது சனி பகவான். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நீங்கள் செய்து கொள்ளாமல் மற்றவர்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் நட்புக்காகவும் உங்களுடைய உடலையும் மனதையும் பல வகையான இழப்புகளையும் இழந்ததற்கு இதுதான் சரியான நேரம்னு பாடம் நடத்தினார். இது அனுபவ பாடம். இந்த அனுபவ பாடத்தை 7.5 வருஷம் நடத்தி முடிச்சிட்டார். இதற்கு பிறகு நீங்கள் ஒரு புது மனிதனாக வாழ்க்கையை தொடங்கலாம். சரி, இதோடு 7.5 சனி முடிஞ்சிடுச்சு, இனிமேல் வாழ்க்கையில் பெருசாக நமக்கு கஷ்டம் இருக்காதுன்னு நீங்கள் நம்பக்கூடாது. 7.5 சனி முடிஞ்சால் என்ன, அர்த்தாஷ்டம சனி இருக்குது. அர்த்தாஷ்டம சனி முடிந்தால் என்ன, கண்டக சனி இருக்குது. கண்டக சனி முடிந்தால் என்ன, அஷ்டம சனி இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையில் எந்த நாளிலுமே யாரையுமே விட்டு விலகிறதில்லை. அவர் அமைதியாக இருக்கிறார் நல்ல இடங்களில் வரும்போது என்பது மட்டும்தான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா சனி பகவானுக்கு தர்மக்காரகன் என்ற பெயர் கிடையாது, கர்மக்காரகன். தெரிந்தும் தெரியாமலும், குடும்பத்துக்கு தெரிந்தும் குடும்பத்திற்கு தெரியாமலும், உங்களையே அறியாமல் கூட சில நேரங்களில் தான் என்ற கர்வத்தால் தலைகணத்தால் சில தவறுகளை தொடர்ந்து செய்தவர்களும் அறியாமல் செய்தவர்களுக்கும் தண்டனைகளை கொடுத்து திருத்துபவர்தான் சனி பகவான். ஒன்று, ஒரு சிலர் இந்த அடியே போதும், இனிமேல் வாழ்க்கையில் தவறான எண்ணமோ தவறான பாதையோ இருக்கக்கூடாதுன்னு போயிடுவாங்க. ஒரு சிலர் சனி பகவான் தான் போயிட்டாரு, திரும்ப நமக்கு எப்படி கஷ்டத்தை கொடுப்பாருன்னு திரும்பவும் செய்யவும் தொடங்கலாம். இதனுடன் அனைத்து வகையான கெடு பலன்களும் மறைந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது. நற்பலன்கள் நடக்கும்போது கெடு பலன்களை பற்றி சொல்லித்தான் ஆகணும். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு புரிதலுடனும் புதுமையாகவும் இருக்கும். முன்னேற்றம் என்பது தடையில்லாமல் கிடைக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் வரும் போகும். ஆனால் நஷ்டங்களை மட்டும் சந்தித்து வந்த உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். செய்யும் தொழில் லாபகரமாக இருக்கும். வியாபாரம் வெற்றியை தரும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். எடுக்கின்ற முயற்சிகளில் உங்களுக்கு எளிதில் லாபங்களும் நன்மைகளும் நடக்கும். தடைப்பட்ட அனைத்து சுப காரியங்களும் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்ததை நீங்கள் எதிர்பாராத நேரத்திலும் கிடைக்கும். இது சனி பகவானை மட்டும் வச்சு சொல்கிறதில்ல. கூடவே தர்மக்காரகன் குரு பகவான் ஏழாம் ராசியில் இருக்கிறார் என்பதை சேர்த்து சொல்லுவது தான். இவ்வளவு நன்மையும் சனி பகவான் செஞ்சிடுவாரா? சனி பகவான் அள்ளி கொடுக்கின்ற கிரகம் கிடையாது, கிள்ளி கொடுப்பவர். கொடுப்பதாக இருந்தால், பறிப்பதாக இருந்தால் மொத்தத்தையும் இப்படி திரும்பி இப்படி பார்க்கறதுக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லாத ஆயிட்டாங்க, ஒன்றுமே கிடையாது. அவங்க கையில் காசு பணம் கொடுத்தாலும் வராது, அவங்க கையில் வந்து நீங்கள் உதவி செஞ்சாலும் மறு உதவி கிடைக்காது அப்படின்னு சொல்கின்ற அளவிற்கு கஷ்டத்தை அதிகமாக கொடுத்து லாபத்தை சிறிதளவு தருபவர் தான் சனி பகவான். குரு பகவான் அப்படி கிடையாது. எந்த ராசியனாக இருக்கட்டும், அவருக்கு பகை ராசியனாக இருக்கட்டும், இப்போ மகர ராசி நேசம் பெறுறவர், உங்களுக்கு 3க்கும் 12க்கும் அதிபதி தான் அவர். ஆனால் ஏழாம் இடத்திற்கு வந்தால் நன்மைகளை செய்வார், எதிர்பாராத நன்மைகளை செய்வார். எந்த உறவெல்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்கியதோ அந்த உறவுகளை தேடி வந்து உங்களுக்கு உதவியும் நட்பையும் பாராட்டுவார்கள், நன்மைகளும் செய்வார்கள். சரி, சனி பகவானால் நன்மைகள் நடக்கும், குரு பகவானால் எண்ணற்ற நன்மைகள் நடக்கும். ஆனால் உடனுக்குடனாக நடக்காமல் சிறு தாமதம், சிறு தடை, சிறு கஷ்டங்களுக்கு பிறகு இயல்பான நிலைக்கு வந்துவிடலாம். பெரிதளவு பாதகம் என்றால் அந்த தடையும் அந்த கஷ்டமும் கூட வர்றது எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, குருவும் சனியும் தருவதல்ல, ராகு கேதுக்கள் தருவது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லதே நான் வந்து சொல்லிக்கிட்டே போகும்போது வாய்க்கிழிய சொன்னாங்க, இங்கே ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. தடுப்பதற்கு கேதுவும் ராகுவும் தயாராக இருக்காங்க. அதனால் சிறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும், சந்தோஷம் பிறக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டம், நஷ்டம், மனவேதனை முற்றிலும் மறைந்து சந்தோஷமும் நிம்மதியும் வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய காலம் அருகில் வந்துவிட்டது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.